கிமு ரூத் யூதா நாட்டில் ஒரு முறை கடுமையான பஞ்சம் நிலவியது மக்கள் எல்லோரும் உயிர் விழைப்பதற்காக தங்கள் வீடுகளை காலி செய்துவிட்டு வளமான இடங்களை நோக்கி குடிபெயர்ந்து கொண்டிருந்தார்கள் எலிமேக் என்பவரும் தன்னுடைய மனைவி நகூமி மற்றும் இரண்டு மகன்களோடும் தன்னுடைய சொந்த ஊரான பெத்லகியமை விட்டு மோவாப் என்னும் இடத்திற்கு குடிபெயர்ந்தார் மோவாப்பில் எளிமைக்கு குடும்பத்தினருக்கு குறை ஏதும் இருக்கவில்லை அவர்கள் நிறைவாக உண்டு வலமோடு வாழ்ந்து வந்தார்கள் சில ஆண்டுகள் சென்ற பின் இரண்டு மகன்களுக்கும் மோவாவிலேயே ஓர்பால் ரூத் என்னும் இரண்டு பெண்களை திருமணம் முடித்து வைத்தார்கள் அப்போதுதான் சோதனை புயல் அவர்கள் வாழ்வில் கரை கடந்தது எளிமைக்கும் அவனுடைய புதல்வர்களும் அடுத்தடுத்து இறந்து போனார்கள் நகோமியும் அவருடைய மருமகள்கள் இருவரும் தனித்து விடப்பட்டார்கள் ஆதரவாய் இருந்த ஆண்கள் மூன்று பேருமே இறந்து விட்டதால் அவர்கள் மிகவும் வருத்தமடைந்தார்கள் நகோமி தன்னுடைய மருமகள்களை அழைத்து நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு செல்லுங்கள் அங்கே உங்கள் குளத்தினரோடு சேர்ந்து வாழுங்கள் இளமையோடு இருக்கும் நீங்கள் கணவன் இல்லாமல் எத்தனை காலம்தான் பணியாய் வாழ்வது மீண்டும் மனம் முடித்து உங்கள் வாழ்வை புதிதாய் துவக்குங்கள் என்றார் அதற்கு அவர்கள் இல்லை நாங்கள் உங்களை விட்டு எங்கும் போக மாட்டோம் என்னுடைய மகன்கள் இருந்ததால் நீங்கள் மிகவும் பறந்துகிறீர்கள் என்பது எனக்கு தெரியும் ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வளமானதாக அமைத்துக் கொள்வதுதான் முறை என்று சொன்னார் அவர்களோ இல்லை நாங்கள் உங்களோடுதான் இருப்போம் என்றார்கள் மருமகளுடைய பாசத்தை கண்ட நகோமியின் கண்களினி கண்ணீர் நிறைந்தது உங்கள் பாசத்தை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன் ஆனாலும் எனக்கு வேறு பிள்ளைகள் இல்லை இருந்திருந்தால் உங்களுக்கு அவர்களை மனமுடித்து வைத்திருப்பேன் இனிமேல் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது அப்படியே நான் பெற்றுக்கொண்டாலும் அவர்கள் வளர்ந்து திருமண வயதாகும் வரைக்கும் நீங்கள் காத்திருந்தால் உங்களுடைய இளமைதான் வீணாகும் எனவே பிடிவாதம் பிடிக்காமல் போய் வாருங்கள் போய் வாழுங்கள் என்றார் ஓர் மாமியாரின் பேச்சை கேட்டார் எனக்கு விருப்பமில்லை ஆனாலும் உங்களுடைய அறிவுரை இருக்கிறேன் நான் என்னுடைய வீட்டுக்கு போகிறேன் என்று சொல்லி நகோமியிடம் ஆசி வாங்கி கொண்டு தன் வீட்டுக்கு புறப்பட்டார் ஆனால் ரூத் போகவில்லை நீ என்னுடைய மாமியார் இனிமேல் உங்கள் குடும்பம் தான் என் குடும்பம் உங்கள் இனம்தான் என் இனம் உங்களோடு வந்து உங்களோடு வாழ்ந்து உங்களோடு இறந்து போவேன் என்றார் நகோமி எவ்வளவோ வற்புறுத்தியும் ரூத் மாமியாரை விட்டு போக மறுத்துவிட்டார் எனவே நகோமி ரூத்தையும் அழைத்துக்கொண்டு தன்னுடைய சொந்த ஊரான பெத்லகேமிற்கு வந்தார் அப்போது யூதா நாட்டில் எழுவி வந்த பஞ்சம் இருந்தது செழிப்பான எல்லாம் வார்க்குதவை அறுவடை நடந்து கொண்டிருந்தது பெத்லகேமில் நுழைந்தவுடன் எல்லோரும் நீண்ட நாட்கள் கழிந்து வந்திருந்த நகோமியை சந்தித்து நலம் விசாரித்தார்கள் அவளோ இனிமேல் என்னை நகோமி என்றழைக்காதீர்கள் மாறாய் என்று அந்த அளவுக்கு கஷ்டத்தை என் வாழ்வில் சந்தித்து விட்டேன் கடவுள் எனக்கு ஏராளமான சோதனைகளை தந்தார் என்றாள் மாறா என்றால் கசப்பு என்பது பொருள் மக்கள் எல்லோரும் நகோமியின் குடும்பத்தினருக்கு ஏற்பட்ட சோகத்தை அறிந்து மிகவும் வருந்தினார்கள் ரூத் மாமியாரிடம் மிகவும் அன்பு கொண்டு அவளை ஒரு தாய் போல பராமரித்து வந்தாள் ஒரு நாள் ரூத் மாமியாரை நோக்கி அம்மா நான் இன்னும் எத்தனை நாள்தான் தனியே வீட்டில் உங்களுக்கு வாரமாயிருப்பது இன்று நான் வயல்வெளிக்கு போகிறேன் அங்கே நல்ல மனம் படைத்து எவருடைய வயலிலாவது போய் உதிரும் கோதுமைகளை பொறுக்கி வருகிறேன் நீங்கள் அதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டாள் அந்த காலத்தில் ஏழைகள் அறுவடை காலங்களில் வயல்வெளிகளுக்கு சென்று தரையில் உதிரும் தானிய மணிகளை வயலின் சொந்தக்காரர் அனுமதியோடு சேகரித்துக் கொள்வது வழக்கம் வறுமை நிலையையும் உதிரும் கதிர்களை பொறுக்கி வாழும் நிலைக்கு தன்னுடைய மருமகளை கொண்டு வந்துவிட்டதையும் நினைத்து வருந்தினார் ஆனாலும் அவளால் எதையும் மறந்து பேச முடியவில்லை அனுமதியளித்து அனுப்பி வைத்தார் ரூட் வயல்வெளிக்கு சென்றபோது ஒரு வயலில் வார்கோதுமை அறுவடை நடந்து கொண்டிருந்தது அவர் அங்கு சென்று அறுவடையாளர்களின் பின்னே நடந்து தரையில் உதிரும் ஒரு சில ஊதுமை மணிகளை பொருக்கி சேர்த்துக் கொண்டிருந்தார் அது தன்னுடைய மாமியாரின் நெருங்கிய ஒருவினர் போவாஸ் என்பவருடையது என்பதை நூத் அறிந்திருக்கவில்லை மாலையில் போவாசு தன்னுடைய நிலத்தில் அறுவடை எப்படி நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக வந்தார் வயலின் அருகே நிழலில் ஒரு அழகான இளம் பெண் படுத்து இளைப்பாறை கொண்டிருப்பதைக் கொண்டு வேலையாட்களை அழைத்தார் யார் இந்த பெண் நான் இதுவரை பார்த்ததே இல்லையே தலைவரே இவள் நகூமியின் மருமகள் அவர்கள் நீண்ட காலமாக வெளியூரிலேயே தங்கி இருந்துவிட்டு விட்டு சமீபத்தில் தான் மீண்டும் சொந்த ஊருக்கு வந்திருக்கிறார்கள் வேலையாட்கள் சொன்னார்கள் ஓ நகூமியின் மருமகளா அவனுடைய கணவன் எளிமைக்கு என்னுடைய நெருங்கிய சொந்தக்காரனாயிற்றே அவன் எப்படி இருக்கிறான் போவாசு விசாரித்தான் தலைவரே எளிமைக்கு இறந்து விட்டார் ஐயோ நல்ல ஒரு மனிதர் அவர் இறந்து விட்டாரா அப்படியானால் ரூத்தும் நகூமியின் மகன்களும் தான் இங்கே இருக்கிறார்களா இல்லை எளிமைக்கின் இரண்டு மகன்களும் கூட இறந்து விட்டார்கள் இப்போது ரூத்தும் நகோமியும் மட்டும்தான் தண்ணியை தங்கியிருக்கிறார்கள் வேலையாட்கள் விவரித்தார்கள் போவாசு அறிந்தார் ஐயோ பாவம் கணவன் இருந்தால் ரூத்தை அவளுடைய சொந்த வீட்டுக்கு அனுப்பியிருக்கலாமே பாவம் இந்த பெண்ணும் இங்கே வந்து கஷ்டப்பட வேண்டுமா போவாசு வருந்தினார் இல்லை தலைவரே அந்தப் பெண் கணவனின் இனத்தின் மீதும் தன்னுடைய மாமியாரின் மீதும் அளவு கிடந்த மரியாதை வைத்திருக்கிறாள் இனிமேல் இந்த குளம்தான் என் குளம் என்று சொல்லி இங்கே வாழ வந்திருக்கிறாள் நகோமி எவ்வளவோ வற்புறுத்தியும் ரூத் அவளை விட்டு போக விட்டாள் என்றார்கள் வேலையாட்கள் போவாசு ரூத்தின் மன உறுதியையும் நல்லெண்ணத்தையும் நினைத்து வியந்தார் அவர் வேலையாட்களோ இவள் என்னுடைய உறவினர் மகள் இவளை காப்பாற்றும் கடமை எனக்கு உண்டு எனவே நீங்கள் கதிரிருக்கும் போது நிறைய கதிர்களை உருவிவிடுங்கள் விடுங்கள் அவள் அதை பொறுக்கிக் கொள்ளட்டும் என்றார் சொல்லிவிட்டு ரூத்தை எழுப்பினார் ரூத் நான் தான் இந்த நிலத்தின் உரிமையாளர் உன்னுடைய மாமனாரை நெருங்கிய உறவினர் உன்னை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டேன் உன்னுடைய நல்லெண்ணத்தை நினைத்து மகழ்கிறேன் இனிமேல் நீ வேறெங்கும் போய் கதிர்கொறுக்க வேண்டாம் என்னுடைய வயலில் மட்டும் கதிர்கொறுத்து இங்குள்ள வேலையாட்களோ கண்காணிப்பாளர்களோ உன்னை தொந்தரவு செய்ய மாட்டார்கள் என்றால் ரூத் அவளுடைய கால்களில் விழுந்து அயல் நாட்டுப் என்னை கூட சொந்த இன பெண்ணை போல பாசமாய் நடத்துகிறேன் உங்களுக்கு மனமாத நன்றி என்றால் போவாசு அன்றைய மாலை உணவி அவளோடு அந்த வயலூரத்தில் பகிர்ந்து கொண்டார் அதன் பின் போவாசு கிளம்பினார் வேலையாட்கள் அவர் சொல்லியிருந்தபடி ஏராளமான கதிர்களை வயலில் ஊக்குவித்தனர் ரூத் மறுபடியும் கதிர்மொறுக்க வயலில் இறங்கிய போது வயல் முழுவதும் ஏராளமான கதிர்கள் சிதறிகிடப்பதை கண்டால் எல்லாவற்றையும் பொறுக்கி சேகரித்துக் கொண்டு மகிழ்ச்சியுடன் தன்னுடைய வீடு திரும்பினாள் ரூத் நடந்த தன்னுடைய மாமியாரிடம் சொல்ல மாமியார் மகிழ்ந்தார் மகளே கவலைப்படாதே தான் எனவே நீ தைரியமாக அவருடைய நிலத்தில் மட்டும் சென்று வா மற்ற இடங்களுக்கு போனால் உன்னுடைய அளவை கண்ட ஆண்கள் உன்னை பலவந்தம் செய்யக்கூடும் உனக்கு பாதுகாப்பு இருக்காது என்றார் ரூத்து மாமியாரின் சொற்படி போவாசி நிலத்தில் மட்டுமே சென்று கதிர்களை பொறுக்கி வந்தார் சில நாட்கள் கடந்தவின் நகோமி ரூத்தை அழைத்து ரூத் நீ நன்றாக குளித்து நல்ல தூய்மையான ஆடையை கொண்டு நறுமண தைலங்களை உடலெங்கும் பூசிக்கொண்டு இன்றிரவு கள்ளத்துக்கு போவாசு தூக்கிக் கொண்டிருப்பார் அதன் பின் அவர் உறங்குவதற்காக கூடாரத்துக்குள் போவார் கொஞ்ச நேரம் கழிந்து நீயும் அவருடைய கூடாரத்துக்குள் போய் அவருடைய கால்களை மூடியிருக்கும் போர்வையை விளக்கிவிட்டு அங்கேயே படுத்துக் கொள் ரூத் அவ்வாறே செய்தார் இரவில் கண் விழித்த பூவாசு தன்னுடைய கால்களின் அருகே அழகு ரூத் படுத்திருப்பதை கண்டு திட்டுக்கிட்டார் யார் நீ எப்படி கூடாரத்துக்குள் வந்தாய் என்று சிறந்தார் மன்னியுங்கள் நான் தான் ரூத் உங்களுக்கு என் மீது உரிமை உண்டு நீங்கள் விரும்பினால் இந்த போர்வை எடுத்து என் மீது ஒத்துங்கள் அப்போது நான் உங்கள் ஆவேன் என்றால் போவாசு மகிழ்ந்த ரூத் நீ இளமையானவள் அழகானவள் என்னிடமோ இளமையும் அழகும் இல்லை என்றார் இளமையும் அழகும் எனக்கு முக்கியமில்லை உங்களுக்கு தானே என் மீது அதிக உரிமை என்றால் ரூத் ரூத் இளமையானவர்களை தேடி போகாமல் உரிமையுள்ளவனை தேடி வந்த உன்னை நினைத்து நான் மகிழ்கிறேன் ஆனாலும் என்னை விட உன் மீது அதிக உரிமையுள்ளவன் ஒருவன் இருக்கிறான் அவனிடம் முதலில் பேசுவது தான் முறை அவனிடம் நான் உன்னை பற்றி பேசுகிறேன் அவன் அழகும் இளமையும் நிறைந்தவன் ஒருவேளை அவன் உன்னை நிராகரித்தால் நான் மிகவும் மகிழ்வோடு உன்னை என்று கொள்வேன் என்றார் ரூத் சம்மதித்தால் மறுநாள் வெளியும் முன் யார் கண்ணிலும் படாமல் கூடாரத்தை விட்டு வெளியேறினான் போவாசு ரூத் மீது அதிக உரிமையுள்ள அந்த மனிதரை சந்தித்தார் நகோமி தன்னுடைய சொத்தில் ஒரு பாகத்தை விற்க போகிறாராம் வாங்குகிறீரா போவாசு கேட்டார் கண்டிப்பாக வாங்குவேன் எனக்கு தான் அதிக உரிமை என்றார் அவர் அத்தோடு கூடவே அவருடைய மருமகள் ரூத்தையும் நீரே அனுமுடித்து பாதுகாக்க வேண்டும் போவாசு சொன்னார் ஐயோ அதெல்லாம் முடியாது வேறு குளத்தைச் சேர்ந்த அவளை என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது நிலத்தை மட்டுமென்றால் வாங்குவேன் கூடவே கிடக்கும் ரூத் எனக்கு தேவையில்லை என அந்த அவர் மறுத்தார் இல்லை நீர் இருந்தால் இரண்டையும் மறுக்க வேண்டும் அப்படி மறுத்தால் அந்த குடும்பத்தின் மீது உங்களுக்கு இனிமேல் எந்தவிதமான உரிமையும் இருக்கப் போவதில்லை அதற்கு உடன்பட்டால் ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் உம்முடைய செருப்பை கலற்றி என் கையில் வையும் என்றார் அவர் சம்மதித்து ஊர் பெரியவர்கள் முன்னிலையில் தன்னுடைய செருப்பை கலற்றி போவாசின் கைகளில் கொடுத்தார் அப்படி செருப்பை கலற்றி கைகளில் வைத்தால் இனிமேல் அந்த பொருளில் எனக்கு எந்த உரிமையும் இல்லை என்பது பொருள் போவாசு மகிழ்ந்தார் ரூத்தை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டார் தன் கணவனுடைய குலத்தின் மீதும் குடும்பத்தின் மீதும் பற்று கொண்டிருந்த ரூத்துக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுத்து நன்றாக கவனித்து கொண்டார்